ஹாய்ங்க, கருணைக்கிழங்கை வச்சு ரொம்பவே சூப்பரான கருணைக்கிழங்கு 65 தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ கருணைக்கிழங்கை வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் தூள், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. ஸோ ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ஸோ இது வேகட்டும். இதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு உப்பு வந்து நீங்கள் அதில் போட்டது போதும் அப்படின்னா விட்டுருங்க. இல்லை பத்தலை அப்படின்னா இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது இருக்கட்டும். இப்போ கிழங்கு வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதம் வெந்தாலே போதும். எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போது ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ஸோ அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டால் தான் உங்களுக்கு கலர் வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும். இல்லை அப்படின்னா நார்மலாக தான் இருக்கும். ஸோ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு கிழங்கா எடுத்து உள்ளே போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். ஸோ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கருகி போய்டும். அப்போ உள்ளே இருக்கிறது எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த 65 மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும்போதே தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எடுத்துருங்க. நல்லா ஒரு ரெட்டிஷு ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து எடுத்துட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கருணைக்கிழங்கு 65 ரெடி ஆகிடுச்சு. மேலே லைட்டாக லெமன் ஜூஸ், ஆனியன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சிக்கன் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.